விருத்தாசலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் பீமா கோரேகான் மாவீரர்களுக்கு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் ஜெய்பீம் கோஷங்கள் முழங்கி வீரவணக்கம் செலுத்தினர். இதில் மண்டல துணைச் செயலாளர் 5000, ஒன்றிய செயலாளர்கள் சுப்புஜோதி, ஒன்றிய பொருளாளர்கள் ஸ்டுடியோ சக்திவேல், எழிவான் சிறப்பு, ஒன்றிய துணை செயலாளர்கள் தென்றல் சரவணன், கம்மாபுரம் மணிகண்டன், விஜயமாநகரம் கணேசன், நகர பொருளாளர் மேட்டு காலனி முருகன், ஒன்றிய நிர்வாகி ஐயாதுரை, வயலூர் இளங்கோவன், மாவட்ட அமைப்பாளர் பழனிச்சாமி, ஜூட் வீரமணி, மேட்டுக்காலனி வீரமணி, காட்டுப்பரூர் கண்ணன், ஐயம் பெருமாள், மேட்டுக்காலனி சதீஷ், ராகுல், பூந்தோட்டம் ரமணா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம். உருவாகிய மண்ணிலிருந்து, கோரேகான் மண்ணிலிருந்து, பீமா கோரேகான், போராளிகளுக்கு வீர வணக்கம், போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பீமா கோரேகான், போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பீமா கோரேகான், பீமா கோரேகான். போராளிகளுக்கு.